இந்த வார ஸ்டாக் மார்க்கெட் அப்டேட். மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டைலாக இருந்தது, மேலே கீழே போயிட்டே இருக்கு. 26,000 வரைக்கும் டச் ஆகிட்டு கீழே போயிருக்கு. 25,300 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இது ஏன் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூஎஸில் டெக் ஸ்டாக்லாம் கொஞ்சம் அடி வாங்கிச்சு, குளோபல் மார்க்கெட்லாம் கொஞ்சம் ஃபால் ஆயிருந்தது. ஸோ அதனால் நம்ம மார்க்கெட்டும் it is tuned to that. ஆனால் நம்ம இந்த ஒரு வாரத்தை மாத்திரம் வச்சு பார்க்காம லாஸ்ட்டு ஒரு ஏப்ரல்லேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டில் தான் இருக்குது. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, டிசம்பருக்குள்ளே இந்த ஆல் டைம் ஹை 26,200 கிராஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். அதாவது 27,000 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த வாய்ப்புகள் இன்னும் இருக்குது, இன்னும் டைம் இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர்லேயும் நவம்பர்லேயும் ஒரு 40 ட்ரேடிங் செஷன்ஸ் இருக்குது நமக்கு. ஸோ அதனால் மார்க்கெட் அந்த 27,000 டச் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அக்டோபரில் விற்கிறது கம்மியாக இருக்குது. விற்கிறது கம்மியாக இருக்குன்னா, அதுக்கு முன்னாடிலாம் மாதம் 20,000 கோடி, 25,000 கோடி, 30,000 கோடின்னு விற்றுட்டு இருந்தவங்க கொஞ்சம் சேல் பண்ணுறது கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் பையிங் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. டொமஸ்டிக்கில் எப்போதும் போல் டெய்லி பேசிஸில் ஒரு 5,000 கோடி, 6,000 கோடி அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் சரி, டைரக்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லேயும் சரி. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்க திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த GST 2.0 ரீஸ்ட்ரக்சரிங்க்கு அப்புறம் ஒரு டிமாண்ட் க்ரியேட் ஆகிருக்கு. அதாவது செப்டம்பர் நமக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, அதுலேருந்து ஆரம்பித்து நமக்கு அக்டோபர் 20க்குள்ளே அந்த ஃபுல்லாக இம்ப்ளிமெண்டேஷனும் முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் டூரிங் தீபாவளி சீசனில் நல்ல ஒரு டிமாண்ட் இருந்தது எல்லா ப்ராடக்ட்டுக்குமே. ஸோ அதனால் சேல்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதோட இம்பேக்ட் வந்து நம்முடைய கம்பெனி ரிசல்ட்ஸில் நமக்கு இந்த குவார்ட்டரில், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் நல்லாவே ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஜிடிபி வந்து கொஞ்சம் கூட பெட்டராக இருக்கும், எஸ்டிமேட் பெட்டராக இருக்குங்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஸோ அதனால் மார்க்கெட்டும் இங்கிருந்து ஒரு அப்வர்ட் ட்ரெண்டு தான் ஸ்டார்ட் ஆகும், நல்லாயிருக்கும். வேல்யூவேஷன் ஓரளவுக்கு இந்த கரெக்ஷன்ஸ்லாம் இருக்கிறதுனால பெட்டராக இருக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட்டபிலிட்டியும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால வேல்யூவேஷன் வந்து ஒரு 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 பெட்டராக ஒரு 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 1 or 2% பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம கோல்டு, நம்ம வந்து இந்த 12,200 போகும்போது எல்லோரும் 1 லட்சத்தை டச் பண்ணோம் அப்படின்னு ஒரே ஸ்டோக்கில் போகும் அங்கேருந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பர் கிராம் 12,200 வரைக்கும் போயிருந்தது. நம்ம அப்பயே சொன்னோம் கோல்டு வந்து ஒரு கரெக்ஷன்ஸ்க்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி இப்போ 11,200 இருக்குது. இன்னும் ஃபர்தராக ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. பட் ஒரே நேரத்தில் ஃபால் ஆகாது.
ஒரு வாலட்டைல் மூவ்மெண்ட் இருக்க தான் செய்யும் இங்கேருந்து. ஸோ அதனால் கோல்டில் எக்ஸ்போஷரை குறைச்சிக்கணுங்கிறது தான் நம்ம லாஸ்ட்டாக பண்ண வீடியோவில் நம்ம சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் ஈக்விட்டியில் கொஞ்சம் எக்ஸ்போஷரை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம் இந்த லெவல்லேருந்து. ஏன்னா நெக்ஸ்ட்டு 1 இயருக்கு ஈக்விட்டி மார்க்கெட் கொஞ்சம் கூட ஒரு 12 to 15% deliver பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 12 to 15%னா 25,000லேருந்து ஆரம்பித்து ஒரு 28,800 30,000 வரைக்கும் நிஃப்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில செக்டார்ஸ்லாம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். பேங்கிங், அதில் வந்து பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் எனர்ஜி ஸ்டாக்ஸ், கன்சியூமபிள் டியூரபிள்ஸ், அதே மாதிரி குயிக் காமர்ஸ். குயிக் காமர்ஸ்னால் இந்த ஸ்விக்கி அந்த மாதிரி ஸ்டாக்ஸு, இது மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் வந்து வேல்யூவேஷன்ஸ் பெட்டராக இருக்குது. டிஃபென்ஸு, ரயில்வே சொல்லிகிட்டே போகலாம். நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பெட்டர் வேல்யூவேஷனில் இருக்குது. கரண்ட் லெவலில் கரெக்டாக இருக்குது. 25-30% கரெக்டானதுனால அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லலாம் நீங்கள் இப்போ எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸ்டாக் செலெக்ஷன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு மூலியமாக சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானோ சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானோ இன்வெஸ்ட் பண்ணலாம். 18 to 24 months period வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மார்க்கெட் இங்கேருந்து நல்லா போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நமக்கு வந்து மார்க்கெட் ஒரு அக்ரெசிவாக மூவ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பெட்டர் ரிட்டர்ன் வரும். நம்ம அந்த டயத்தில் போயிட்டு மார்க்கெட் நல்லா போகிறதுன்னு இன்வெஸ்ட் பண்ணுறதை காட்டிலும் மார்க்கெட் எப்போ ஃபால் ஆயிருக்கு, வேல்யூவேஷன் எப்போ பெட்டராக இருக்குது, அப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் அ வைஸ் டிசிஷன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. நமக்கு வந்து லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, மிடில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற குழப்பங்கள் இருந்ததுன்னா டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோவாக வச்சுக்கணும். ஏன்னா மார்க்கெட் இந்த மாதிரி கரெக்ட் ஆகிட்டு திருப்பி ரிகவரி ஆகும்போது நார்மலாக லார்ஜ் கேப்பில் ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். லார்ஜ் கேப்புக்கு அப்புறம் தான் மிட் அண்ட் ஸ்மாலில் கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும். பட் நமக்கு வந்து ஸ்டாக் செலெக்ஷன் கஷ்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைவர்சிஃபைடு லார்ஜில் ஒரு 40-50%, மிட்டில் ஒரு 20%, ஸ்மால் கேப்பில் 10% இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாக்கி 20% கேஷாக வச்சுக்கிறது நல்லது. நான் மார்க்கெட் கரெக்டாச்சுன்னா அதில் வந்து நம்ம திருப்பி போடலாம். இப்போ குளோபலாக வேறு பெரிய ஈவெண்ட்டுன்னு ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து ரஷ்யா வார்சஸ் உக்ரைன் வார் தான் இப்போதைக்கு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இருக்குது. அது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 6 மந்த்ஸில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னா மார்க்கெட்டுக்கு இன்னும் பாசிட்டிவ் நியூஸ் தான். சைனா மற்றும் இந்தியாவோட அந்த டேரிஃப் டீல் யூஎஸ் வந்து அது கன்க்ளூட் பண்ணினாங்கன்னா அதுவும் ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் இருக்கும். பெரிய அளவில் நெகட்டிவ் நியூஸ் இல்லாததுனால நம்ம எக்கானமியும் ஓரளவுக்கு பாசிட்டிவ் டைரக்ஷனில் இருக்கிறதுனால ஈக்விட்டி மார்க்கெட் வந்து இங்கிருந்து ஒரு 10 to 15% upward ட்ரெண்டுக்கான வாய்ப்புகள் 18 to 24 மந்த்ஸில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஈக்விட்டியில் ஸ்டாகர்டு மேனரில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு வெல்த்தை க்ரியேட் பண்ண முடியும்.